Hello friends, இன்னைக்கு குலோப் ஜாம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் எடுத்திருக்கிறது ஆச்சி குலோப் ஜாம் மிக்சர் தான். ஒரு பாக்கெட்டை நான் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டேன். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிங்கனாவே போதும். சப்பாத்தி மாவு பதம் வர வரைக்கும் பிசைஞ்சிக்கோங்க. இப்போ சப்பாத்தி மாவு பதம் வந்துடுச்சு. இது மாதிரி நல்லா உருட்டி வச்சுருங்க. அது கொஞ்ச நேரம் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ஜீரா செஞ்சிடலாம். நான் 750 கிராம் பிடிக்கிற அளவுக்கு ஒரு கப்பில் சர்க்கரை எடுத்துருக்கேன். அதே அளவில் தண்ணியும் எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த கப்பு நீங்கள் மெஷர்மெண்ட் இருக்கிறீங்களோ அதுலேயே அந்த அளவு ஃபுல்லாக தண்ணி வச்சா போதும். ஆனால் 780 கிராம் இருக்கணும். அது நல்லா கொதித்து வரட்டும். நான் இந்த வீடியோவில் பால்ஸ் உருட்டுறதை நான் காட்டல. அந்த நீங்கள் அதை கரெக்டாக இது உருட்டிக்கோங்க உங்கள் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி. ஒரு முறை மட்டும் கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை பதம் அப்போ தான் அடி பிடிக்காமல் கொஞ்சம் கரெக்டாக வரும். இது கொதித்து ஜீரா பதம் வர்றதுக்குள்ளே நம்ம அதை உருட்டி எடுத்துக்கலாம். இதுக்கு கம்பி பதம்லாம் வேண்டியதில்லை. நம்ம ஆயிலில் கை விட்டு டச் பண்ணும்போது எந்த ஃபீல் இருக்கோ அது இருந்தால் போதும். இப்போ அந்த பால்ஸ் எல்லாம் பொரிச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு ரொம்ப ஹீட் அதிகமாக இருக்கணும்லாம் அவசியம் இல்லைங்க. ஸ்டவ்வு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக வறுத்து விட்டிங்கனாவே வெந்துடும். இந்த செவந்து வர்றது உங்களுக்கு நல்லா தெரியுதுங்களா? இந்த பதத்தில் வந்தாவே நமக்கு போதுமானது. இப்போ கொதிச்சு அந்த ஜீராவில் இந்த பால்ஸ் நம்ம போட்டுடலாம். மேக்ஸிமம் 2-3 ஹவர்ஸ் இருந்தாலே போதும். நாங்கள் நைட்டில் செஞ்சதுனால நாங்கள் காலையில் தான் எடுக்கலான்னு இருக்கோம். இப்போ மூடி வச்சிடலாம். குலோப் ஜாம் உண்மையிலேயே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்கும் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணுங்கள். Thank you, bye.